இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா விஜய் சுபம் வைத்தீஸ்வரன் இருக்கிற விஜய் சுபம் அந்த தான் இருக்கும். இது பாருங்கள், சட்டையை பற்றி எல்லாம் ஆடி ஆஃபரு எல்லாமே விலை குறைவு விலையில இருக்குது. எல்லாம் புது புது டிசைனில் வச்சுருக்காங்க. பேண்ட்டு இங்க பாருங்க, ட்ரெஸ்ஸு எல்லாமே புதுசாகவே இருக்குது பாருங்கள். பாருங்க, இங்கே வந்தால் எல்லா ட்ரெஸ்ஸும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், எல்லா ட்ரெஸ்ஸும் கிடைக்கும். எல்லாம் குறைஞ்ச நிறைவாக அவர்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லா இதுவும் கிடைக்குது.
இது எல்லாமே ஆடு தள்ளுபடி சுபத்தில். நம்ம வயசுல கோயிலுக்கு ஆடு தள்ளுபடி சுபத்தில் போடுறாங்க.
வாங்க, ஃபுல் செட்டாக பாருங்கள்.
3 சட்டை 1000 ரூபா. ஆஃபரில் 100 ரூபா வந்துருக்கு, 200 ரூபா வந்துருக்கு.
வாங்க வாங்க வாங்க, கண்டிப்பாக மறந்துடாதீங்க நம்ம சேனல் வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
இப்போ பாருங்கள், வீடியோ பாருங்க,
3 சட்டை 1000 ரூபா.
பாருங்க.
2 சட்டை 200 ரூபா. ஆஃபரில் ஆடி தள்ளுபடி. வாங்க சுபத்தில் வந்து எல்லாம் வந்து வாங்கிக்குவாங்க.
இவங்க தான் பாருங்க, ஒரு நண்பர்லாம் போகிறாரு பாருங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கம்மா வாங்க, எல்லாரும் மறந்துடாதீங்க.
சுபத்தில் வாங்க, எல்லாம் அள்ளிட்டு போங்க. வாங்க, ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே எல்லாமே ட்ரெஸ்ஸு பார்த்துங்க.
பாருங்க, எல்லாரும் பாருங்க, புது புது டிசைன் எல்லாமே ஆடி தள்ளுபடி தான். அருமையாக இருக்குது பாருங்க.
சரி ஓகே, அது பண்ணிக்கோ. சரி வாங்க, வேகமா வாங்க.
மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எம்எஸ் நன்றி, வணக்கம். அடுத்த.